தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. சேஷமா இந்த லெந்து காலத்தினுடைய கடைசி நாளாகிய இந்த நாளிலே நாம் இயேசுவை குறித்து தியானிக்கும் பொழுது, நேற்று தினத்திலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட இயேசு கிறிஸ்து இன்றைக்கு அவர் என்ன செய்கிறார் என்று நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது, ஒன்று பேதுரு மூன்றாவது அதிகாரத்திலே பதினெட்டு பத்தொன்பதாவது வசனங்களை நாம் வாசிக்கும் போது, ஏனெனில் கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி அநீதி உள்ளவர்களுக்கு பதிலாக நீதி உள்ளவராய் பாவங்களின் நிமித்தம் ஒரு தரம் பாடுபட்டார். அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். அந்த ஆவியிலே அவர் போய் காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார். இன்றைய நாளில் இயேசு என்ன செய்து கொண்டிருந்தார் என்று நாம் பார்க்கும் பொழுது, ஆவியிலே போய் காவலில் உள்ள ஆவிகளுக்கு அவர் பிரசங்கித்தார். அந்த ஆவிகள் யார் என்று இருபதாவது வசனத்திலே பார்க்கும் பொழுது, அந்த ஆவிகள் பூர்வத்திலே நோவா பேழையை ஆயத்தம் பண்ணும் நாட்களில் தேவன் நீடிய பொறுமையோடே காத்திருந்த போது கீழ்ப்படியாமற் போனவைகள். ஸோ ஆண்டவருடைய காலங்களிலே, நோவாவின் காலத்திலே கீழ்ப்படியாமல் போய் அழிந்து போன அந்த ஆவிகளுக்கு கூட ஆவியிலே போய் ஆண்டவர் பிரசங்கம் பண்ணுகிறவராய் இந்த நாளிலே காணப்படுகிறார். ஏனென்றால் ஒருவரும் கெட்டு போக கூடாது என்பதற்காகத்தான் இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். அப்படியாய் வந்தவர் அவர் மீண்டுமாய் உயிர்ப்பித்து பரத்திற்கு செல்வதற்கு முன்பதாக எல்லாருக்கும் சுவிசேஷம் சொல்ல வேண்டும் என்று ஆவியிலே போய் காவலில் உள்ள ஆவிகளுக்கும் அவர் பிரசங்கிக்கிறார். ஆகவே இந்த நாளிலே அப்படிப்பட்ட இயேசுவை நாம் விசுவாசித்து அப்படிப்பட்ட இயேசுவை நாம் தொழுது கொள்ளுகிறபடியினாலே எல்லாருக்கும் சுவிசேஷம் சொல்லும்படி, காவலில் உள்ள ஆவிகள், காவலில் உள்ள ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படும்படியாய் நம்மை நாமே ஒப்பு கொடுக்கும் போதுதான் அவர் ஏன் மரித்தார் என்பதை நாம் அறிந்து அதற்கான பலனை நாம் கொடுக்க முடியும். ஆகவே அப்படிப்பட்டவர்களாய் நாம் ஜீவிக்கும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலுமாய் கூட ஆவிகளே சென்று ஆவிகளுக்கு பிரசங்கம் பண்ணினீர் என்பதை அறிந்து கொண்டோம். ஆண்டவரே, யாருக்கு எப்படி சென்று சொன்னால் அவர்களுக்கு அது சேருமோ அப்படியாய் ஆண்டவரே அவர்களுக்கு ஏற்ற நிலையிலே நீர் இறங்கி போனீர் ஆண்டவரே. அப்படியாய் கூட இந்த பூமியிலே நாங்களும் கூட எல்லாருக்கும் உம்மை பற்றி விளக்குகிறவர்களாய், உம்மை எடுத்து காண்பிக்கிறவர்களாய் நாங்கள் ஜீவிக்க, அதற்காகத்தான் நீர் மரித்தீர் என்பதை அறிந்து கொண்ட நாங்கள் இனி சும்மா இல்லாமல் செயல்படத்தக்கதாய் கர்த்தர்தாமே உயிர்த்தெழுந்த ஆவியானவர் எங்களோடு இருந்து நடத்த வேண்டுமாய் இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.